கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கு விஜய் வரல. விஜய் தெரியுமா? விஜய்
விஜய் யாரு? எங்க கேப்டனால உருவாக்கப்பட்டது. செந்தூர பாண்டி இல்லைன்னா வச்சுங்களேன், இன்னைக்கு விஜய் வந்து இன்னைக்கு வந்து இடத்துல வந்து நானா எங்க பாருங்க, இப்ப வந்து விஜய் வரலன்னா அந்த செந்தூர பாண்டி இல்லைன்னு வச்சுங்களேன், விஜய் யாருன்னே தெரியாது. முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா யாரு பேத்து பேசிருக்கா? கலைஞர் கூட அம்மையாருன்னு சொல்லுவாரு. சட்டசபையில எதுக்கு துருத்தினாரு? பொதுவா பேசினாரு, மக்களுக்கு செய்ய நினைச்சவரு.
நாங்க விஜய் வரல ரஜினி வரலன்றதுக்காகலாம் நாங்க பேசுறது இல்ல. நாங்க என் அம்மா சமாதியை கூட நான் பார்க்காத அவருடைய சமாதியை பார்க்கணும்னு தாங்க நாங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கோங்க.
இழந்துட்டோம்னு நாங்க வந்து ரொம்ப துடிக்கிறோம். நாங்க வந்து தெய்வமா நினைக்கிறோம். தெய்வமா நினைச்சதால தான் வெளிநாட்டுல அவன் டிக்கெட் போட்டு வந்தான். டிக்கெட் போட்டு வந்தது வந்து கும்பல் கும்பல் நீங்க பார்த்துருக்கீங்களா சென்னையில? நான் திருச்சி. இந்த மாதிரி கும்பல் இறந்ததுக்கு வந்த கும்பல் யாருக்குமே வராத கும்பல் என் கேப்டனுக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு நாங்களாம் உயிர் துடிப்பா இருக்கோம். ஏன் வெறித்தனமானவங்க நாங்களாம் வந்து அன்பு கட்டுப்பட்டு இருக்கோம். அன்புக்கு அவர் என்ன சொன்னார்னா, இப்படிதான் வாழணும், நேர்மையா இரு, தமிழ்நாடு சொல்றா, தலையிலிருந்து நில்றா, இப்படிதான் வாழணும்னு சொன்ன ஒரு இதனால நாங்க எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு இருக்கோம்.
சரி, உயிர் துடிப்பா இருக்கீங்க, கேப்டன் மேல பிடிப்பா இருப்பீங்க, எல்லாம் ஓகேங்க. ஏன் தோக்கடிச்சீங்க?
ஓகே. ஆ தோக்கடிச்ச மக்கள் வந்து மக்கள் வந்து எல்லாம் பணத்தை கொடுத்து எல்லாம் இது பண்றது.
ஏன் தோக்கடிச்சீங்க?
பணம் ஓட்டுக்கு ஐநூறு ரூபா, ஓட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுத்து கொடுத்து என் என் கேப்டனை வந்து உட்காருன்னு சொல்லும் போதே உடனே என்ன சொல்றாரு, அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னாரு. இப்ப துடிக்கிறாங்கல்ல, இப்ப துடிக்கிறாங்கல்ல, எவ்வளவு ஜனமான ஜனம் வருது. அதை அப்ப நினைக்கலையே என் கேப்டன் இருக்கும்போது இது வரைக்கும் நினைச்சிருக்காங்களா யாரா?
சரி, நேத்து கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கு விஜய் வரல. விஜய் தெரியுமா? விஜய்
விஜய் யாரு? எங்க கேப்டனால உருவாக்கப்பட்டது. செந்தூர பாண்டி இல்லைன்னா வச்சுங்களேன், இன்னைக்கு விஜய் வந்து இன்னைக்கு வந்து இடத்துல வந்து நானா எங்க பாருங்க, வடிவேல் பேசுனதுக்கு வீடு தேடி சண்டை இழுப்போம். இப்ப வந்து விஜய் வரலன்னா அந்த செந்தூர பாண்டி இல்லைன்னு வச்சுங்களேன், விஜய் யாருன்னே தெரியாது. ஒரே விஷயம்னா எங்க கேப்டனை பத்தி பேசுறது எவனுக்குமே அருக கிடையாதுண்ணா. எங்க கேப்டனை பத்தி பேச முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா யாரு பேத்து பேசிருக்கா? கலைஞர் அம் கலைஞர் கூட அம்மையாருன்னு சொல்லுவாரு. சட்டசபையில எதுக்கு துருத்தினாரு? பொதுவா பேசினாரு, மக்களுக்கு செய்ய நினைச்சவரு. இன்னைக்கு செத்தப்பெல்லாம் வந்து நாங்களாம் என்ன துடி துடிச்சோம். இந்த மக்களை பார்த்திருப்பீங்க, இந்த சென்னை பார்த்திருக்கோம், இவரோட கும்பல் எவ்வளவு கும்பல் வந்துச்சுன்னு. எம்ஜிஆர் கூட அந்த அளவுக்கு கும்பல் கிடையாது. ஜெயலலிதாவுக்கு வந்துச்சா, இவருக்கு வந்துச்சா, கலைஞருக்கு வந்துச்சா, என் கேப்டனுக்கு என்ன வந்துச்சா? கும்பல் மேல ஒரு நாளா திருச்சி ட்ரெயின்ல இடம் இல்ல, பாத்ரூம்ல உட்காந்துட்டு வந்தேன். என் கேப்டன் செத்ததுக்கு ஆளை கூட்டிட்டு வர ஆள் இல்லாம ஒருத்தரை மூவாயிரம் நாலாயிரம் செலவு பண்ணி கூட்டிட்டு வந்தேன் நானு. உங்க கேப்டனை பத்தி பேச இந்த ஆட்சியிலே எதுவும் அதிகாரமே இல்ல.
உண்மையிலே சொல்றேன்.
நேத்து அமைதி ஊர்வலம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ
இது எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்க? நாங்க அதுக்கு பதில் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
அவர் எங்க என் கேப்டன் இருந்ததாரு வச்சுக்கலாம், வேற கணக்கு. மத்தவங்க சிஎம் இருந்தாலும் அவரு சப்போர்ட் கொடுப்பாரு அவரு. இப்ப என் கேப்டன் இறந்ததுனால இன்னைக்கு வந்து அவங்க வந்து எல்லாமே இது பண்றாங்க. எதை பண்ணா நாங்க கவலைப்படலாங்க. இன்னைக்கு சொல்ற இந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, அதை பத்தி கவலைப்படல. மக்களுக்கு இன்னைக்கு சரி நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கவரு என் கேப்டன். எங்க உயிர் துடிப்பு அது. மண்டபத்தை இடிச்சாரு, எல்லாம் எல்லாமே இன்னைக்கு வந்து அன்னதானம் எந்த இதுல சமாதியில வந்து அது எந்த இதுல வந்து சமாதி தண்ணி கிடைக்குங்களா? ஒரு தண்ணி கிடைக்குதா? கோச்சிக்காதீங்க, ஒரு தண்ணி கிடைக்குமா? மக்கள் எவ்வளவு மக்கள் வந்து சாப்பிடுறாங்க, எவ்வளவு மக்களுக்கு வந்து செத்தும் இன்னைக்கு சரி பேர் வரணும்னு நினைச்சு என் கேப்டன் செஞ்சுட்டு போயிருக்காரு. எங்கெல்லாம் வந்து எல்லாம் இந்த இந்த ஊர்ல திருச்சி எந்த ஊர்ல போனாலும் சரி கேப்டனை பேசுறதுக்கு யாருக்குமே சரி, எவ்வளவு முதலமைச்சரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், அதை பத்தி நான் கவலைப்படல.
ரஜினி கூட வரலையேண்ணே.
ஏன் ரஜினி கூட வரலன்னா அது வந்து நான் பேசுறதுக்கு விரும்புறேன். அது ரஜினி வர்றாரு வர்றாரு இல்ல, எங்க உருவாக்கப்பட்ட விஜயா வரல.
வடிவேலுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
கருத்து அது சொல்லட்டுங்களா?
ஆ ஆ
கொடை பிடிச்சவர் என் கேப்டனுக்கு சின்ன கவுண்டர்ல நானும் அந்த பதிமூணு பன்னெண்டு வயசுலாம் போய் சின்ன கவுண்டர் படம் ரிலீஸ் திருச்சியில நல்லா ஓடின படம். மூணு மணிக்கு போனேன். ம் வடிவேல் கொடை பிடிச்சிக்கிட்டு வேட்டி கூட இது பண்ண தெரியாது, வேட்டி கூட இதுக்கு போய் கொடை பிடிச்சவர் வந்து அவங்க இதுல பேசினாரு. என்ன வாழ்ந்தாரு? இன்னைக்கு வந்து எங்க சங்கத்தை அழ அடைச்சது யாரு? இந்த சங்க நடிகர் சங்கத்தை ஒழிச்சது யாரு? சிங்கப்பூர்ல இருந்து வச்சு எங்க கேப்டன் வந்து எல்லாத்தையும் உருவாக்கப்பட்டதான். ஆனா ஒரு விஷயம், ஆனா இப்ப ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேப்டனுக்கு வந்து ச சங்கத்துல வந்து ஸ்டாலின் பேர் வைக்கணுங்கிறாங்க. கண்டிப்பா வச்சா நாங்க வறுமையா கண்டிப்பா ஏதாவது பண்ணுவோம்.
கேப்டனுடைய என்ன விட வந்திருக்கீங்க? எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து இது உளுந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன்.
கள்ளக்குறிச்சியில இருந்து கேப்டனுடைய குரு பூஜைக்கு வந்திருக்கீங்களா?
ஊர் பைக்கு நேற்று வந்தேன்.
ஆ
நேற்றுலேருந்து இன்ன வரைக்கும் இருந்திருக்கு. நேற்று கூட்டத்தில் பசங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியல.
ஆ ஆ
பார்த்துட்டு இன்னைக்கு இருந்துட்டு எல்லாரும் சந்திச்சுட்டு அம்மா அக்கா அண்ணியை சந்திச்சுட்டு பார்த்துட்டு போட்டா வாங்கிட்டு இன்னைக்கு கிளம்ப போகிறோம்.
குரு பூஜை சிறப்பாக நடந்துச்சானே?
நல்ல சிறப்பாக நடக்கு, நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வாய்ப்பு நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது.
ஓ, பார்த்ததே இல்லை.
ஆஹா. ஆனால் பிஜேபி போயிருக்கோம், எம்ஜிஆரை பார்த்துருக்கோம், கலைஞரை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்கும் கிடையாது. ஆனால் ஒரு அண்ணா சோறு வந்து இந்த இடத்துல கிடைக்குன்னா இன்னும் ஒரு காலத்தில் இது வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
சரி, ஓகேண்ணே. கேப்டனுடைய குரு பூஜைக்கு விஜய் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, ஏன் வரல?
அது வந்து அவரோட விருப்பங்கள் வந்து அது நம்ம வந்து சொல்ல முடியாது. வாரதோ வராதோ அது ஒரு நமக்கு நம்ம இது இல்லை. ஏன்னா அவர் இறந்ததுக்கு வந்து பிறந்து அது பல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வரல. ஆனால் நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்கள் அன்னையிலேருந்து அவர் இறந்த நாளைக்கு இங்கே வந்து ஒரு வாரம் தங்கியிருந்தோம்.
ஆக்சுவலி ஆஹ் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு ஆஹ் வியந்த மனிதர்னா விஜயகாந்த். ஃபஸ்ட்டு நான் எனக்கு ஆஹ் என்னோட நாலேஜுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சட்டசபையில் அவர் பேசின ஒரு ஸ்பீச் வந்து எனக்கு செம்மையாக இன்ஸ்பயர் பண்ணுச்சு. ஓகே, எந்த ஒரு விஷயத்துல இந்த மாதிரி ஒரு போல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன மாதிரி யங்ஸ்டரோட ஜென்ரேஷனுக்கு வந்து அவரை வந்து நேரில் பார்த்து பேசுறதுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. ஆனாலுமேவும் ஆஹ் அவருடைய நல்வழிகளை வந்து நம்ம பின்பற்றுறது மூலியமா அவர் வந்து நம்ம நமக்குள்ளேயே இருக்காரு, நம்மளை நம் நம்ம நமக்குள்ளே வாழ்றாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் விசிட் பண்ணேன் இந்த கோவிலுக்கு வந்துட்டு. ஸோ உள்ளே வரும்போதே ஒரு ஒரு நல்ல ஒரு வைப். ஸோ முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.
சாப்பாடு சாப்பாடு வாங்கண்ணா, போட்டோ அப்புறம் எடுக்கலாண்ணே.